மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி நமதே என்ற இந்த தொடரிலே இன்று உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சிந்தனையை வழங்க விரும்புகிறேன். வழக்கமாக வெற்றி பெற வேண்டும் அல்லது வாழ்விலே புகழை அடைய வேண்டும் அல்லது பிறர் நம்மை பாராட்டும்படி வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சா என்ன செய்கிறோம்? ஏதாவது புதுசு புதுசாக செய்யணும் அல்லது மற்றவங்க செய்யாத ஏதாவது ஒன்று செஞ்சு காட்டணும். அப்போ தான் நாம் பாராட்டுகளை பெற முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது வழக்கமான ஒரு சிந்தனை ஓட்டம் நம் எல்லாருக்குமே. ஒரு கிராமத்தில் பொங்கல் விழா நடந்தது. அப்போ அந்த பொங்கல் விழாவிலே இளைஞர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என்று எல்லாரும் கலந்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் சிலர் வீரதீர விளையாட்டுகளை செய்து காட்டினார்கள். சிலர் பெண்கள் நடனமாடி அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்தார். அழகான வேட்டி கட்டி இருந்தார். ஒன்றும் அவர் பெருசாக செய்யலை. அந்த ஸ்டேஜினுடைய ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கம் வந்து சென்று திரும்பவும் அவர் அந்த ஸ்டேஜினுடைய அடுத்த பக்கத்துக்கு சாதாரணமாக நடந்து போனார். ஒரு அழகான புன்முறுவலோடு அவருடைய முகத்தை சற்றே அப்படி திருப்பி காட்டி ஒரு பெருந்தன்மையோடு ஒரு பெருமிதத்தோடு அவர் அழகாக நடந்து போயிட்டு கடைசியில் பரிசுகள் என்று அறிவிக்கப்பட்ட போது எல்லாம் நினைச்சாங்க, மிக அதிகமான வீர தீர செயல்கள் எல்லாம் செஞ்சவங்க அவங்களுக்கு தான் பரிசு கிடைக்கும். இந்த முதல் பரிசு இந்த பெரியவருக்கு போனது. உடனே ஒரு சிலர் சத்தம் போட்டாங்க பின்னால் வந்து ஓன்னு கத்திட்டு இவருக்கு என்ன பரிசு அப்படிங்கிற மாதிரி கூட்டத்தில், கிராமத்து கூட்டம் இல்லையா, அந்த மாதிரி சத்தமெல்லாம் இருந்துச்சு. அப்போது குழுவிலிருந்து ஒருவர் வந்து அந்த வெற்றிக்கான விளக்கத்தை சொன்னார். அப்போ அவர் சொன்னார், எத்தனையோ பேர் வந்து புதிய புதிய காரியங்களை புதிய புதிய விளையாட்டுகள் எல்லாம் செஞ்சு காட்டினீங்க, நல்லது, வாழ்த்துக்கள். ஆனால் இந்த பெரியவர் ஒன்றும் செய்யலை, சாதாரணமாக நடந்தார். ஆனால் அவருடைய நடையிலே ஒரு அழகு இருந்தது, ஒரு பெருமிதம் இருந்தது. ஏதோ ஒரு பெரிய ஆளை பார்க்கறது போன்ற ஒரு தோரணை அங்கே தென்பட்டது. அவர் அந்த மேடையிலே ஒரு பக்கம் இருந்து சென்று இன்னொரு பக்கம் அவர் திரும்பி போகிறதுக்குள்ளார அவர் ஒரு உண்மையிலேயே பெரிய மனுஷன் அப்படிங்கிறத அவர் ப்ரூஃப் பண்ணிட்டாரு. அதனால தாங்க அதுக்கு பரிசுன்னாங்க. நண்பர்களே, நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வித்தியாசமான செயல்களை செய்ய வேண்டும் என்பது இல்லை.
செய்கின்ற செயல்களை வித்தியாசமாக செய்யுங்கள், அப்போது உங்களுக்கு வெற்றி வரும். ஏன்னா எப்பவுமே புதிய புதிய செயல்கள் என்று தேடிக்கொண்டிருந்தால் கடினம். ஆனால் ஒவ்வொருவரும் அவரவர்கள் செய்கின்ற அந்த செயல்கள், அவரவர்கள் செய்கின்ற அந்த வேலைகள், அவரவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற தொழில்கள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலைகளை நாம் வித்தியாசமாக, அப்படி என்றால் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இன்னொரு நாளைக்கு இன்னொரு மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்ல வரல. செய்கின்ற செயல்களை மிக கவனத்தோடு அந்த செயலிலேயே ஒரு பெருமிதம் வெளிப்படுகின்ற விதத்தில் நாம் அதை செய்யும்போது அது வெற்றி நமக்கே ஆய்விடும் என்பதை தான் அந்த பெரியவரின் நடை அந்த நாளிலே உறுதிப்படுத்திவிட்டது. எனவே நீங்கள் அன்றாடம் செய்கின்ற செயல்களை வித்தியாசமாக செய்யுங்கள், அப்போது வெற்றி உங்களுக்கு கட்டாயம் உண்டு. வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.